இந்த இடத்துல இப்போ வந்து ஒரு மூணு விஷயம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தொட்டாச்சுருங்கி செடி. இது வந்து ஒரு செடி முப்பது ரூபான்னு நான் வந்து நர்சரியிலேருந்து வாங்கி கொண்டாந்து வச்சேன். அம்மாலாம் வந்து திட்டினாங்க, என்னடி இது வாய்க்காலில் கிடக்கு புடிங்கி கொண்டாந்து வைக்கிறத விட்டுட்டு வந்து காசு கொடுத்து வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முப்பது ரூபாய்க்கு அது நல்லா வேலையை பார்க்குது. கொல்லை பூரா பரவிடுச்சு, எங்கே இருக்குன்னே தெரியாது. கையில் கல்லெல்லாம் போட்டு கிழிச்சு எடுத்து வச்சிரும். தொட்டாசினிங்கி செடி வந்து அதை நம்ம இப்படி தொட்டோம்னா அப்படி மூடிக்கும். பட் அதுலேருந்து ஒரு ஆகர்ஷண சக்தி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய இது. அதனால இது நம்ம வச்சிருக்கோம். இது ஒரு செடி பார்த்துங்க. நீங்களும் தொட்டாசினிங்கி செடி பார்த்துருக்கீங்களாங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு செடி காட்ட போறேன். இந்த செடி பாருங்க. இது வந்து ஏதோ ஒரு விதை விழுந்து இது இந்த செடி வந்து இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் போல இங்கே இருக்கு. இது வரும்போது என்னடா வித்தியாசமா இருக்கே வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்துட்டு போயிடுவேன். இதை ஒரு நாள் கிட்ட வந்து இந்த செடியை பார்த்துட்டு போறேன். ஃபேஸ்புக்லயோ இதுலயோ இந்த செடியோடைய போட்டோ போட்டு இந்த செடியை பத்தி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பருத்தி செடியாமா. பருத்திலேயே இது ஒரு வெரைட்டி ஆமா. அது இதோடைய விதைகள்ல வந்து பருத்தி பால் செய்யறதுக்கு நம்ம இந்த விதைகளை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுல இருந்து நான் வந்து இந்த காய் ரெண்டு பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கேன். நான் அதை காட்டுறேன் பாருங்க. இது காய் காய்ச்சி வெடிச்சு பூத்து வெடிச்சிருச்சுங்க. அந்த பூலேருந்து வந்த பஞ்சு வந்து அப்படியே ஒரு நைலான் பஞ்சு மாதிரி இருக்குங்க. அது சாதாரண பருத்தி வந்து அது வேற மாதிரி இருக்கும் சாஃப்டா. பட் இதுல உள்ள பஞ்சு வந்து நைலான் பஞ்சு மாதிரி இருக்கு. அதாவது பில்லோலெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்களா ஃபைபர் மாதிரி, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த பருத்தி செடி பத்தி விவரம் தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பத்தின விவரங்கள் எதுவும் இருந்தா சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த விதை வந்து இங்க எப்படி வந்துச்சு, இந்த செடி எங்க இருந்துச்சு? நார்மலா இந்த பருத்தி வந்து நம்ம ஏரியால இந்த பருத்தி போட மாட்டாங்க. ஆனா இது வந்து நாட்டு ரகம் ஏதோ இருக்குன்னு சொல்றாங்க. இது ஃபேஸ்புக் வீடியோல நான் பார்த்தேன். இந்த பருத்தியை பத்தி விவரங்கள் சொல்லுங்க என்னன்னு. இந்த செடியை பாருங்க. இது வந்து மரமல்லிகை, பிபி மாதிரி இருக்கும் பூவு. நம்ம உள்ற நிறைய பூத்து கொட்டி இருக்கு. உள்ற ஒரு மரம் இருக்கு, அதுல பூத்து கொட்டி இருக்கு. இது பாருங்க, இந்த இடத்துல வந்து எவ்வளவு செடி முளைச்சிருக்கு பாருங்க. உள்ற பாருங்க, ஒரு மரம் இருக்கு பாருங்க. இந்த இந்த மரம் வந்து எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. இந்த மரம் வந்து பெருசாகி பூத்துச்சு எல்லாம் பண்ணுச்சு. பட் இதுலேருந்து காய்கள் விழுந்து இது காய்ச்சோ காய்கள் விழுந்தோ நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவே வந்து இது வந்து இந்த மாதிரி செடிகளை உருவாக்குதுங்க. எவ்வளோ இருக்கு பாருங்க, நூற்று கணக்கில் இருக்கு செடி. அவ்வளோ செடி. இந்த செடியை உருவாக்கிட்டு அந்த மரம் வந்து செத்து போயிடுது. இது இந்த கொல்லையில இந்த மாதிரி போகிற மரம் வந்து இது வந்து மூணாவது மரம் வீணா போயிடுச்சு. இந்த மரமல்லிகை பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள் எதுவும் இருந்தால் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே பாருங்க, பா அருமையான ஒரு நறுமணம் மிகுந்த ஒரு மலருங்க இது. அப்படியே கொத்து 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 கொத்தா பூக்கும். இங்கே இப்படி கொட்டி கிடக்கு பாருங்க, இதை காட்டுங்க அப்படியே. இதுதான் மரமல்லிகை, பிபி பூன்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளையில பிபி மாதிரி இருக்கு, நாதஸ்வரம் மாதிரி இருக்கா, அதனால இது இது வந்து பிபி பூன்னு சொல்லுவோம். இதுதான் மரமல்லிகை.